வணக்கம் சார், Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசமாக பாருங்கள். செவர்லெட் க்ரூஸு சரியான வண்டி, உண்மையில் நச்சுனுக்குது. நம்ம வீடியோ வந்து ரெகுலராக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆம்பூர் சார்ந்த நரேஷ்னு சொல்லிட்டு அவர் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் வேலை செய்றாரு, வெளிநாட்டில் இருக்கார், மலேசியாவில் இருக்கார்.
மலேசியாவில் இருக்கிற
அங்கேருந்து நம்ம வீடியோ பார்த்துட்டு இந்த வண்டி பார்த்துட்டு, ஆனால் இந்த வண்டி ஓணுனாரு. சரி எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் அனுப்புகிறேன்னாரு. கட்சியில் பார்த்தாக்கா என்னுடைய பாலிய சிநேகிதன், கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷமாக எனக்கு பழக்கம். ஒரு மெக்கானிக் இருக்கிறதுல ராணிப்பேட்டில் வந்து ஃபேமஸானாக்கா குமார் மெக்கானிக்னா ஃபேமஸ்ஸு.
மெக்கானிக்.
அவரே வந்து தரமாக செக் பண்ணி பார்த்தா கட்சி நீ பார்த்தா, ஆனால் நல்லா வாட்ட சாட்டமாக கனமாக இருந்தார். ஒரு சுகர்னால உடம்பு குறைஞ்சி போச்சு.
சுகரு
என்ன ஒன்றா ஒரு அப்போ வந்து ஒரு 35 வயசு 40 வயசு மாதிரி, இப்போ ஒரு 15 வயசு மாதிரி இருக்குது. கரெக்டா சொல்லுங்க.
சுகர்னால கம்மியாயிட்டேங்க, வேறு ஒன்றும் இல்லை.
பாருங்க, இந்த ஃபேஸ் சொல்லு சொல்லு, எங்கேருந்து சொல்லு,
வண்டி நல்லா இருக்குது, செக் பண்ணேன். நான் ராணிப்பேட்டிலேருந்து வரேன். வண்டி நல்லா இருக்குது, செக் பண்ணேன், ட்ரையல் பார்த்தேன், எல்லாம் கரெக்டாக இருக்குது. அதனால் பேசி எடுத்துன்னுக்கிறேன். எடுத்துட்டேன்.
யாருக்கு எடுத்து கொடுத்து பார்த்தா?
என் மச்சானுக்கு மலேசியாவில் இருக்கிறான், அவன் ஃபோன் காசு அனுப்பிச்சான் டேரெக்டாக அங்கே ஓனருக்கு அனுப்பிச்சிட்டான். இப்போ வண்டி நான் எடுத்துன்னு போகிறேன், வேறு ஒன்றும் கம்ப்ளைண்ட் இல்லை, நல்லா இருக்குது.
ரைட். அப்போ எல்லாம் என் கஸ்டமர் எல்லாம் வந்து மெக்கானிக் எல்லாம் செஞ்சு கொடுப்பீங்க, செஞ்சு தரியா?
யாருன்னா வந்தால் வந்து எடுங்க. ஆ சரி சார், கன்ஃபார்மாக செஞ்சு தரேன்.
செட்டு
இங்கேயே செஞ்சு செக் பண்ணி அனுப்பிச்சி விட்றேன்.
Right, okay.
Okay,
பாருங்க, மெக்கானிக்கும் நல்லா தரமான மெக்கானிக் கிடச்சி சார். கொஞ்சம் பாவம், நல்லா சூப்பர் ஆள், நல்லா நல்லா வாட்ட சாட்டமாக இருப்போம், நல்லா வேலை செய்வார். உடம்பு நல்லா குறையாலும் ரொம்ப டல் ஆகிட்டார். இப்போ நம்மளாம் வளர்த்து விட்டு நல்லா பூஸ்ட் ஏற்றி ஆலிஸ் கொடுத்து நல்லா கும்னு ஏற்றணும். காலையிலே பெரிய பூஸ்ட்டு தான் இல்லை ஏற்றி.
ஏற்றிக்கலாம், ஏற்றிக்கலாம்.
பாருங்க, இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவர் உடம்பு சரியில்லை இருந்தாலும் வந்து அந்த இந்த பண்டிகை என்ன பண்டிகை, லென்த் பாசி ஈஸ்டர் பண்டிகைன்னு சொல்லிட்டு 40 நாள் புனித வெள்ளி வேறு 40 நாள் இருக்கிறாரு, நோன்பு இருக்கிறாரு இவர்.
லென்த்து நாள் லென்த் பாசிங் 42 நாள். 42 நாள்
இருந்து இது பண்ணிட்டாரு. உண்மையிலே சொல்கிறேன் பாரு, இவர் அவர் ரொம்ப நல்லா நல்லா உடம்பு நல்லா ஆகணும்னு சொல்லிட்டு ஒன்றும் என்ன பண்ணணும், சூப்பராக நல்லா இருக்கணும், ஒன்று வேறு ஒன்று நல்லா இருக்கிற கடல் நல்லா இருக்கிற.
வேறு ஒன்றுமே இல்லை, நல்லா இருக்கிறேன், கடவுளால் நல்லா இருக்கிறேன். ஒன்றும் ஆமாம், பாஸ்டிங் இருக்கிறேன்.
இப்போ நோன்பு இருக்கிறியா? நான் எத்தனை நாள் இருக்குறியா?
40 நாள் இப்போ பாஸ்டிங் இருக்கிறேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை முழு பாஸ்டிங்.
இந்த உடம்பு இப்படி இருந்தோட வைக்கிறியா?
ஆமாம் ஆமாம், கடவுளுக்கு தான் காப்பாற்றுனுக்கிறாரு. அவருக்காக கொடுக்கும்போது அவரே காப்பாற்றுறாரு, வேறு ஒன்றுமே இல்லை, நல்லா தான் இருக்கிறோம்.
கடலுக்கா நல்லா இருக்குது. உண்மையாக சொல்கிறேன், அந்த கர்த்தருக்கு நன்றி சொன்னேன். உண்மையாக சொல்ல பாருங்க, எல்லாம் நல்லா இருக்கணுங்க. இனிமேல் எண்ணம் போல் எம்மதமும் சம்மதம், இனிமேலே நல்லா இருப்போம். இவர் மனசார வாழ்த்துங்க. வேணுன்றவங்க ஏன்னா மெக்கானிக் செக் பண்ணி இவர் கூட்டு வச்சு பண்ணிக்கலாம். எதுவாக இருந்தாலும்
ஆ பண்ணுங்க, ஒன்றும் ஆ நல்லா தான் ஆகிட்டேன், நல்லா ஆகிட்டேன்.
நல்ல பேர் குணமாகணும். நல்லா ஆகிட்டேன். ஃபஸ்ட்டு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, ரொம்ப அது
ஆமாம் ஆமாம், நிற்கவே மாட்டேன், நல்லா.
நல்லா நிற்கிறேன். ரைட் ரைட், நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
வருஷமா ஃபாலோ பண்ணுகிறேன். 1.5 வருஷமா நான் ஃபாலோ பண்ணுகிறேன்.
சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா,
சரி, இன்ஸ்டாகிராம்ல ஃபேஸ்புக்லயும் ஃபாலோ பண்ணுகிறேன். எங்க மாமாவோட ஃப்ரெண்டுனால ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். இப்போ வீடியோ கால் மூலியமா தான் அந்த வண்டியை பார்த்தேன்.
ரைட்ண்ணா ரைட்ண்ணா,
அதனால மாமா வந்து பார்க்க வச்சு, நீங்க வண்டி நல்லா இருக்கு, நீங்க கேரண்டி கொடுத்துட்டீங்க, அதனால வந்து எதுவும் பேச்சு இல்லை, அதனால வண்டி டெலிவரி எடுக்கலாம்னு சொல்லிட்டு
சரிண்ணா சரிண்ணா.
இப்போ எங்கே இருக்கிறீங்கன்னு கேட்டுக்க லாஸ்ட்டாக.
எடுத்துட்டேன்.
அண்ணா இப்போ அண்ணா, ஆ
வேற நேரா கூட வண்டி பார்க்கல. சொல்லுங்கண்ணா.
அண்ணா இப்போ நீ இப்போ இருக்குது எங்கண்ணா இருக்கீங்க நீங்கள்?
நான் இந்தோனேஷியால இருக்கிறேன், இந்தோனேஷியால. நான் வெளிநாட்டுல இருக்கேன், இந்தோனேஷியால இருக்கிறேன் நான்.
இந்தோனேஷியாவில் இருக்கீங்க.
ஆமா, நான் அங்கேருந்து வீடியோ பார்த்துட்டு உங்களை கால் பண்ணி சொன்னது நான்.
ரைட்ண்ணா ரைட்ண்ணா. இவர் வந்து உங்கள் மாமா வானவரா மச்சான்? இவர் வந்து இவர்
ஆமா, மாமா அவர் சொல்லி பார்த்து இது பண்ணது சார் வண்டி.
அண்ணா இப்போ வந்து அக்கௌண்ட்லேருந்து பணம் அங்கேருந்து நீங்கள் போட்டீங்களாண்ணா? இப்போ பணம்
ஆமா, நான் ஆன்லைன் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணது நான் அப்படி அமௌண்ட்டு.
அங்கேருந்து பண்ணது நீங்கள். இவர் பாருங்க, அண்ணன் வந்து பார்த்தோன்னா வெளிநாட்டில் வேலை செய்கிறாரு. இவர் வந்து பார்த்தோன்னா நம்ம ஊர் வந்து ராணிப்பேட்டை மாவட்டம் மெக்கானிக், சிறந்த மெக்கானிக், நல்லா ஒரு மெக்கானிக் இவர். இவர் வந்து அவங்க மாமா பார்த்து செக் பண்ணி பார்த்துட்டு இந்த வண்டி எடுத்து கொடுத்தாரு அவருக்கு. அங்கேருந்து பணம் இவர் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டார் அண்ணன். இவர் வந்து மச்சான் அவரு, மாமா அவரா?
மாமா மாமா நான் மச்சான்.
மாமா மாமா மச்சான் ரெண்டு வந்து பேசி எடுத்துட்டாங்க. இந்த வண்டி சேல்ஸ் ஆகுது இப்போ பாருங்க. இந்த வண்டி சேல்ஸ் ஆயிடுச்சு. இது வீடியோ போட்டு ஒரே ஒரு அரை மணி நேரம் தான் வீடியோ போட்டு நம்ம நாமக்கல் சேர்ந்தவங்க எடுத்துட்டாங்க வண்டியை. நம்ம ஊர் நாமக்கல் அண்ணா, நம்ம நாமக்கல்லேருந்து எடுத்துட்டார் வண்டியை. நாமக்கல் போகுது. அது என்ன வீடியோ வேணான்றாங்க. சரின்னு அப்படியே போடுறேன். போக சொல்ல பார்த்துங்க. அப்படியே அப்படியே பக்கம் போகலாம். பக்கம்
என்ன பெயிண்ட் போனதுங்களா?
அது டச்சப் பண்ணா இது அது ரஃபிங் பால்ஸ் போடு. இல்லை நம்ம போசல் வண்டி மட்டும் போசல் வச்சு போகிறோம்ல. போசல் பாருங்க, போசல் அந்த ஃபோனு குத்துரு, ஃபோனு குத்துரு மணியா. வாங்க மாரு, பார்த்து பத்திரம். சூப்பராக பேச வண்டி நச்சுன்னு. வெளிநாட்டுக்காரு அவங்க மச்சான். இவர் வந்து மெக்கானிக்கு. இவர் பார்த்து எடுத்துன்னு போகிறாரு. நம்பிக்கையான ஆள். நாமக்கல் கஸ்டமர் எடுத்துட்டாங்க. டீசல் போட்டாச்சு, ஃபுல் டேங்க்கு. ரெண்டாவது காற்று பிடிச்சி பாருங்கள். வீடியோ போட்டு அரை மணி நேரம் தான் அது வீடியோ போட்டு எல்லா இடத்துமே எடுத்துட்டாங்க வண்டி. வண்டி தரமான வண்டிங்க. காற்று பிடிச்சாச்சு சூப்பராக. அண்ணா ரெண்டு பேரும் காரில் உட்காந்துக்கிறாங்க உள்ள உள்ள. இந்த பிடிச்சிண்ணா பாருங்கள், எல்லாம் 35 வைங்க. காற்று வந்து 35 வைங்க. பாருங்க, அதில் 35 பாயிண்ட் சிக்னல் செக் பண்ணியாச்சு. அது வந்து வெறும் எவ்வளோ இருக்குது? 26 தான் இருக்குது. எப்பவுமே காற்று பிடிச்சி நல்லா ஓட்டிங்கன்னா டீசல் மைலேஜ் நல்லா வரும். பெட்ரோல் டீசல் எதுவாக இருந்தாலும். ரைட்ண்ணா ரைட்ண்ணா. ஆன் பிரேக், ஆன் பிரேக் எடுங்க.
சூப்பராக போச்சு பாருங்க. ஆனால் சார் Ranipet low budget sir பேச பாருங்க. அட்டகாசமான ஃபோர்டு ஃபியஸ்டா 12 மாடலு, அருமையான வண்டி. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லா காலில் இருக்குது. லட்டு மாரி அண்ணன் எடுத்துட்டாரு. அண்ணன் பார்த்தீங்கன்னா சென்னை சொந்த ஊர். சென்னையில் எங்கே இருக்கீங்க?
ஆதம்பாக்கம், கிண்டி ஆதம்பாக்கம், வேளச்சேரி.
சென்னைக்கு வேலை செய்ய வந்துட்டாரு. சொந்த ஊர் பார்த்தீங்கன்னா தேவிகாபுரம். இங்கே தான் வந்து பார்த்து எடுத்தாரு. நல்லா இருக்குது வண்டி சொல்லிட்டு கேஷ் கட்டி எடுத்துட்டாரு. அண்ணன் எங்கேருந்து வந்தா சொல்ல சொல்ல, எங்கே வர சொல்லுண்ணா.
சென்னையிலேருந்து வரேண்ணா. வண்டியை அண்ணனுடைய வீடியோ பார்த்து தான் வண்டி எடுக்க வந்தேன். நேற்று வந்தேன், ஒரு வண்டியை பார்த்தேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்தேன். இன்றைக்கி இந்த வண்டி பிடிச்சி போச்சு, எடுத்துட்டேண்ணா.
எடுத்துட்டீங்க.
தேங்க்யூண்ணா.
இப்போ 500 டீசல் என்ன போட்டு கொடுக்க சொல்கிறேன், கரெக்டா?
ஆமாண்ணா, ஒரு 500 ரூபாய்க்கு பெட்ரோல் இல்லை டீசலு, ஒரு 1000 ரூபாய்க்கு டீசல் போட்டு கொடுத்தாருன்னா நல்லாயிருக்கும்.
சரி சரி. அண்ணா ஆசை மட்டும் போட்டு கொடுத்துட்டா சரியாக போச்சு. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள்.
Thank you,
நன்றி, வணக்கம்.
thank you.
அழகாக சென்னை போது பாருங்கள். ஃபோர்டு ஃபிகோ ஃபியஸ்டா அழகாக வந்தார். அங்கிள் முடிச்சார், அழகாக போகிறாரு பாருங்கள். நீங்களும் வாங்க, கம்மி ரேட்டில் வந்து வண்டி எடுத்துகிட்டு போங்க. நம்பி வாங்க, நம்பிக்கையாக போங்க. நன்றி, வணக்கம் அங்கிள் ஆண்டி.